Tiruvannamalai மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனிமூட்டம் காணப்படுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முருகனிடம் கேட்டு பெறலாம். முருகன் வணக்கம். இந்த பனிமூட்டம் அதிகமாக காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் எந்த அளவிற்கு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள்? விரிவான விவரங்கள் முருகன்.
வணக்கம் பிரகாஷ். tiruvannamalai மாவட்டம் செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வழக்கத்தை விட இன்று அதிக அளவு பனி பொழிந்து வருகிறது. நாட்டுப்பட்டு, மண்மலை, அந்தராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் விடியற்காலை முதல் சூரியன் உதயான பின்பும் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் விவசாய நிலத்திற்கு செல்ல முடியாமலும், பள்ளி குழந்தைகள் சிறப்பு வகுப்புக்கு செல்ல முடியாமலும், அதாவது மலைப்பகுதிகளில் பெய்யும் பனி போல பனிப்பொழிவால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. மேலும் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இரவு நேரத்தில் குறிப்பாக விடியற்காலையில் பெய்யும் பனியால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருவதோடு tiruvannamalai to Bangalore தேசிய நெடுஞ்சாலைகளில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு அதிக அளவு பனிப்பொழிவு ஏற்படுவதால் வாகனங்கள் இயக்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேலும் வாகனங்களின் முகப்பு விளக்கு எரிய விட்டவாறு வாகன ஓட்டிகள் வாகனத்தை இயக்கி வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி முருகன்.